அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madurai JO REALTORSஇன் ஜோதி வாசு. இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த வீடு நம்ம madurai Panangadi, madurai மேல பனங்காடி மெயின் ரோட்ல இருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவிலேயே அமைஞ்சிருக்க ஒரு தெற்கு பார்த்த மனையில தெற்கு பார்த்த தலைவாசலுடைய அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடை தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீட்டோட ரோடு பார்த்தீங்கன்னா 24 அடியில் ரோடு அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட முன்பக்க தோற்றத்தை பார்க்கறதுக்கு மத்தியில் இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா எம்எஸ் கேட்டு பாருங்க, நல்ல பிரம்மாண்டமான ஒரு எம்எஸ் கேட்டு முன் முகப்பில் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த கேட்டை திறந்து இந்த வீட்டோட முன்பக்க பார்க்கிங் ஏரியா தான் பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, இந்த பார்க்கிங் ஏரியாவில் வாலில் முழுவதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. முன்பக்கம் நல்ல பிரம்மாண்டமான ஒரு எம்எஸ் கேட் கொடுத்து ஒரு மினி பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பார்க்கிங்கில் பூரா தளத்தில் பூராமே பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுபோக தலைவாசல் பாருங்க, இது ஜன்னலோட அமைஞ்சிருக்கு இந்த தலைவாசல். முன்பக்கம் கிரானைட்லேயே படி கொடுத்துருக்காங்க. தலைவாசல் டோரு நல்லா வெல் பாலிஷ்டோட சூப்பராக இருக்கு. இப்போ நம்ம வந்திருக்கிறது இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். அடுத்து நம்ம இந்த வீட்டோட ஹாலில் இருக்க பால் சீலிங் டெக்கரேஷன் தான் பார்க்குறோம். வித் ஃபேனோட பால் சீலிங் அருமையாக பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக தளத்தில் பார்த்தீங்கன்னா 4க்கு 2 வெர்டிஃபீல்டு டைல்ஸு நல்லா கிளாசி லுக்கில் அமைஞ்சிருக்கு. அது போக இந்த ஹாலில் நல்லா பிரம்மாண்டமான மல்டிமீடியா டிவி யூனிட்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுபோக ஹால்லேயே ஒரு வாஷ் பேஷன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பால் சீலிங் நல்ல மல்டி கலரில் வித் லைட் எஃபெக்டோட சூப்பராக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. தளத்தில் நல்லா ஒயிட் அண்ட் கிரேல நல்ல கிளாஸி வீடு 4க்கு 2 வெர்டிஃபி டைல்ஸு அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடு 2 பெட்ரூமோட அமைஞ்சிருக்கு. இப்போ வாங்க நம்ம இந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்துருவோம். பாருங்க, இந்த பெட்ரூம் என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ நம்ம பார்க்குறோம். அதே சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிஃபி டைல்ஸ் தான் தளத்தில் பதிச்சிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமில் 1க்கு 2 ஜன்னல் இருக்கு பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணி சிறப்பாக அமைச்சிருக்காங்க. அது போக வார்ட்ரோப் ஒன்று செப்பரேட்டாக தனியாக அமைச்சிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது மிரரோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே சேம் பேட்டர்னில் நல்லா ஸ்பேஷியஸாக இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. அது போக மேலே சீலிங்லேயும் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. செல்ஃபோன் சார்ஜ் போடுறதுக்கு தனி ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமும் அமைஞ்சிருக்கு. இந்த டாய்லெட்டும் பாருங்கள், நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. அது போக இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த டாய்லெட் பாத்ரூம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க, லூவர் கிளாஸ் வச்சு. அடுத்து வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ்லாம் நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோட ஒரு 24 அடி ரோட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த பெட்ரூமுக்கு நேர் எதிர் திசையில் ரெண்டாவது பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமுக்கும் ப்ளஸ் இந்த ஹாலையும் இணைக்கிற மாதிரி காமனாக ஒரு டாய்லெட் என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துட்டாங்க. இது ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே நல்லா பேட்டர்னில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டிருக்காங்க. இது ஒரு இந்தியன் டைப் டாய்லெட்டாக அமைச்சிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ்லாம் நல்லா மாட்டியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா மேலே ஒரு லாஃப்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு லூவர் கிளாஸ் வச்ச ஜன்னலும் இருக்குது. இங்கேயும் லாஃப்டில் கொஞ்சம் ஜாமான்லாம் நிறைய ஏற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பெட்ரூம் டோர் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு பெரிய பெட்ரூம் பார்த்தோம். இது ஒரு சின்ன பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கும் அவங்க மேலே லாஃப்ட் எல்லாமே கப்போர்டெல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் வார்ட்ரோப் கொடுத்துட்டாங்க. இந்த பெட்ரூமில் வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வசதி ப்ளஸ் செல்ஃபோன் சார்ஜருக்கு தனியாக வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சேம் பேட்டர்னில் 4க்கு 2 வெர்டிபி டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு.
அடுத்ததாக இது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லையும் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஜன்னல் இருக்குது, வார்ட்ரோப் இருக்குது, கப்போர்டு இருக்குது. இப்போ நம்ம திருப்பி இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். இந்த மல்டிமீடியா டிவி யூனிட்டோட பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி பூஜா கப்போர்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. Pooja cupboard plus TV multimedia unit. அடுத்து நேராக பார்த்தோம்னா நம்ம கிச்சன் என்ட்ரன்ஸ் தான் பார்க்குறோம் பாருங்கள். கிச்சன் என்ட்ரன்ஸ் பார்க்குறோம். அதே சேம் பேட்டர்னில் தளத்தில் பூராமே 4க்கு 2 வெர்டிஃபை டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம இப்போ பார்க்குறது வந்து கிச்சன் மேடை பார்க்குறோம். அது ஒரு பா டைப்பில் வந்து கிரானைட்டில் மேடை கொடுத்துருக்காங்க. அடுத்து கிச்சன் வாலில் கான்செப்டாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது ஒரு மாடுலர் கிச்சன் செட்டப்போட தான் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஜன்னல் வசதி இருக்குது. எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. கிரானைட்டில் மேடை கொடுத்துட்டாங்க. வால் முழுதும் டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அதுபோக கிச்சன் அலமாரி தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இது மிரரோடைய கிச்சன் அலமாரிலாம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க மாடல் கிச்சன் செட்டப்பில். அடுத்து இது கிச்சனுக்குரிய வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது வந்து மேலே பார்த்தீங்கன்னா கிச்சனுக்குரிய லாஃப்ட்டு ஃபுல்லாக கபோர்டு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த கிச்சன் எடுத்துக்கிட்டோம்னா மாடுலர் கிச்சனு, வார்ட்ரோப் இருக்குது, மேலே லாஃப்டெல்லாம் கபோர்டு பண்ணியிருக்காங்க. கிரானைட்டில் மேடை போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. வால் முழுதும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. கிச்சனில் ஜன்னல் வசதியும் கொடுத்துட்டாங்க. அடுத்து நம்ம செப்பரேட்டாக ஒரு டோர் கொடுத்து வெளியே காமிச்சுறாங்க பாருங்க. இது ஓடிஎஸ் ஏரியா. இது நம்ம வாஷிங் மிஷின் யூசேஜுக்காக இந்த பகுதியை பயன்படுத்திக்கலாம். அது போக காத்தோட்டமும் வெளிச்சமும் இருக்கும் வீட்டுக்கு. மேலே பாருங்க, இந்த ஓடிஎஸ் ஏரியா ஒதுக்கி கொடுத்துருக்காங்க. தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. அடுத்து வாஷிங் மிஷின் யூசேஜுக்காக சுவிட்ச் போர்டு வச்சுருக்காங்க. தனி டேப் வசதி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, 2 பெட்ரூமு, மாடுலர் கிச்சன் செட்டப்போட அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட் இடத்துல 800 சதுரடி கட்டுமானத்தில் இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டுக்கு விலை 47 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மனையில் தெற்கு பார்த்த தலைவாசலோட அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்க ஏரியா நல்ல நீர்வளம் மிக்க பகுதி. போர் 300 அடியில் போட்டிருக்காங்க.
மினி பார்க்கிங் வசதி இருக்குது. 2 பெட்ரூம் இருக்குது. 2 அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. மாடுலர் கிச்சன் வசதி இருக்குது. பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. கப்போர்டு பண்ணியிருக்காங்க. லே அவுட் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. பில்டிங் அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பாருங்க, நல்லா ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பின்புறமாக பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசுமையாக கண்கொள்ளா காட்சியாக நம்ம கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு தோதாவும் பின்புறம் பார்த்தீங்கன்னா விவசாய வேலை நடந்துட்டு இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் பனங்காடியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு 47 லட்ச ரூபா சொல்கிறாங்க, விலை பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வீடு தேடிக்கிட்டு இருக்க உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே, thank you.